நீ வந்து கண்டதை வாந்தி எடுக்கும்போது, அவதூறை பேசும்போது, பொது மேடையில் நான் தான் என்னமோ அவர் உடல் மொழி அப்படியே உடம்பெல்லாம் காட்டி என்னமோ தனக்கு மட்டும் தான் உடம்பு இருக்குன்னு தன்னை சுற்றி ஆளுக்கு இருக்கிற மாதிரிங்கன்னு என்னமோ உடம்பெல்லாம் காட்டிக்கிட்டு அப்படியே அடிப்பெல்லாம் குத்தலாம் கேட்கும்போது பதிலை வந்து சொல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. தந்தை பெரியார் மீது அவதூறு வீசுகிற போது அமைதியாக இருக்க முடியாது. அதுக்கு நாங்கள் ரியாக்ட் பண்ணுறோம். நாங்கள் இப்போ ரியாக்ட் பண்ணிட்டா நீங்கள் எதே ஃபெலிக்ஸ்னு கேட்பீங்க. ஆனால் எங்கள் பெரியார் புத்தகத்தை பேசுகிற அமைதியாக இருக்கீங்கன்னு கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா? அதான் உண்மையான ஜேர்னலிசம். கேட்பீங்களா, கேட்க மாட்டீங்களா?
ஆமா.
அப்போ நீங்கள் இன்றைக்கி இப்போ பதில் சொல்கிறோம். அப்போ சூரியனை பார்த்து டேஸ் குறைச்சா டேஸுக்கு தான் சசிக்கு நான் பேசுகிறோம், பேசத்தான் செய்வோம்.
இல்ல, இப்ப அவர் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனை சந்திக்கவே இல்லைன்னாலும் பரவாயில்ல, அண்ணன் சீமானின் அரசியல் ரொம்ப முக்கியமானதுன்னு தம்பிகள் பேசுறாங்கல்ல.
நான் போய் கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில் பார்க்க சொல்லுங்கள், இல்லாட்டா ஏர்வாடிக்கு போக சொல்லுங்கள். தயவு செஞ்சு இல்லை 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 தயவு செஞ்சு கீழ்ப்பாக்கத்துக்கு ஏர்வாடிக்கே போக சொல்லுங்கள்.
இல்ல, அவரோட அரசியலை
ஏர்வாடியில் கட்டுற பழக்கம் இல்லை. பக்கத்து மனநல மருத்துவர் யூசுப் ஒருத்தர் வச்சிருக்காரு, இப்போ செக் பண்ண சொல்லுங்கள். அது மண்டையில் கோளாறு வழிய
அந்த அந்த தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிறார் seeman.
இல்லை எது தமிழ் தேசியம் விவாதத்துக்கு வரும். ஃபெலிக்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு சிறந்த ஊடகவியாளர், தர்க்கத்தில் பெரியார். நான் உங்களுக்கு தர்க்கம் பண்ண வரல, ஆனால் ஒரு தர்க்கத்துக்காக வர்றேன். நான் எது தமிழ் தேசிய அரசியல்? இந்தியாவில் தமிழ் தேசிய அரசியல் என்பது என்ன சொல்லுங்க? எது தனித்தமிழ்நாடா? நீ தான் வீரமான ஆம்பளை ஆச்சுல. ஒரு அப்பனுங்க ஆத்தாளுக்கு நான் அவர் சொல்றேன், எனக்குலாம் அந்த ஆம்பளையில நம்பிக்கை இல்லை, ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு அதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. நீங்க தான் வீரமான ஆளாச்சுல. எது தமிழ் தேசிய அரசியல்? தனித்தமிழ்நாடு கேட்பதா? கேட்டு பாருங்க. நீ இந்த ஒரு ஆம்பளை நான் கேட்டு பாருங்க. நான் மீண்டும் சொல்றேன், ஆம்பளைன்னு நம்பிக்கை இல்லை, நீ உன் மொழின்னு சொல்றேன். ஒரு மார்பிள் தாய் குடித்த ஒரே அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்த வீணமும் மானமும் ரோசமும் சோத்துல உப்பு போட்டு திங்கிற தொ கத்துற நீ தான் வீரனாச்சுல. தனித்தமிழ்நாடு கேட்டு பாருவேன், கேட்டு பாரு. துண்டறிக்கையில பிரபாரம் படத்தப்பட வக்கு இல்லை, துப்பு இல்லை, நீ பேசிக்கிருக்க. அவர் கேட்டார்ல ஈரோட்டில் வந்து, அதாவது தந்தை பெரியார் கொள்கையை பற்றி பேசுவானு. எங்க துண்டறிக்கையில மொதல் படம் தந்தை பெரியார் போய் படம் தான். ஆமா பெரியார் பெரியாரின் பேரன்னு சொல்றோம். எங்க தலைவர், ஆமா எங்க தலைவர் பெரியார், தலைவர்களுக்கான தலைவர் பெரியாருங்கிறாரு. நீ யோக்கியனா இருந்தா, நேர்மை உண்மை இருந்தா உன் துண்டறிக்கையில மெது பிரபாரம் படத்தை போட்டுக்கலாம், போடலையா? அப்புறம் என்ன ரொம்ப ஆடுற? எல்லாத்துக்கும் அளவு இருக்குல்ல. அப்ப எது அதாவது விவாதம் பண்ணால் வாதம் பண்ணலாம், வாதம் பண்ணால் விவாதம் பண்ணலாம், எதிர்வாதம் பண்ணால் வாதம் பண்ணலாம், விதண்டாதம் பண்ணால் விதண்டாதம் பண்ண முடியாது.